அடுத்தது நம்ம எங்கே போக போகிறோம்? எங்கள் எம்டி வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க. அவரோட வீடு எங்கே இருக்குது? இங்கே வடபழனியில் தான் இருக்குது. தானியாவும் குணாவும் அவங்க எம்டி வீட்டுக்கு போக அவங்க வந்த விஷயத்த வாட்ச்மேன் கிட்ட சொன்னதும் அவர் இன்டர்காமில் கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே போக சொன்னார். வா குணா, வாமா, ரெண்டு பேரும் உட்காருங்க. ஜூஸ் எடுத்துக்கிட்டு வர சொன்னதும் எடுத்துக்குங்க. ரெண்டு பேரும் ஜூஸ் சாப்பிட்டு பத்திரிக்கை வச்சு கொடுக்க பத்திரிகையை பார்த்தவர், அடடா, நீ நம்ம சபாபதி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறியா? Very good very good. ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்து கம்பெனி தான், வரப்போக எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வரேன். குணா thank you sir சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்ப குணா கொஞ்சம் தூரம் பைக்கை ஓட்டிகிட்டு வந்ததும் குணாவுக்கு கால் வந்தது. எடுத்து பார்த்தா அவனோட ஃப்ரெண்டு தான் கால் பண்ணியிருந்தான். டே குணா, அவசரமாக ஓ குரூப் பிளட் தேவைப்படுது, நீ சீக்கிரமாக வடபழனியில் இருக்க அந்த ஹாஸ்பிட்டல் வாடா. என்ன ஆச்சு? தானியா கேட்க, நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம் தானியா, அதில் யாருக்காவது எமர்ஜென்சியாக ப்ளட்டு தேவைப்பட்டால் கால் பண்ணுவாங்க. இப்போ யாருக்கோ ப்ளட்டு தேவைப்படுதான், அதனால் கால் பண்ணுறாங்க. வடபழனியில் தான் ஹாஸ்பிட்டல். இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வாங்க, நானும் வரேன். வேணாம் தானியா, நீ வேற எதுக்கு, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் உன்னை பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிடுறேன். கேப் புக் பண்ணிட்டு வந்துடவா? அதெல்லாம் வேண்டாம், நான் பஸ்லேயே போய்க்கிறேன். சரி. அவளை பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிவிட்டு குணா வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போனான். தானியா பஸ் ஸ்டாண்ட் வந்தப்போ கிட்டத்தட்ட மணி 3:30 இருக்கும். இருந்தாலும் தானியாவுக்கு உள்ளுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருந்துச்சு. போன வாரம் இதே நேரம் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், இந்த வாரமும் சரியாக இங்கே வந்து நிற்கிறேனே, சீக்கிரமாக பஸ் பிடிச்சி இங்கேருந்து கிளம்பணும். இவ்வளவு நேரம் குணா அங்கே இருந்ததால் அவளுக்கு ஒன்றும் தெரியல. இப்போ தனியாக இருக்கும்போது என்னவோ போல் இருந்துச்சு. அந்த நேரம் லேசாக வானமும் இருட்ட, கடவுளே இது என்ன சோதனை, இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்துச்சு, இப்போ திடீர்னு இருட்டுதே. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணால் சரியாக வராது, அவளோட நேரம் பஸ் எதுவும் வரவும் இல்லை. சீக்கிரமாக ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போகணும். கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வேக வேகமாக நடந்து போனான். பஸ் ஸ்டாண்டுக்கும் ஆட்டோ ஸ்டாண்டுக்கும் ஒரு 5 நிமிஷம்தான் இருக்கும். தானியா வேக வேகமாக நடக்க அவன் முன்னாடி ஒரு கார் வந்து நின்றுச்சு. என்ன நடக்குதுன்னு தானியா சுதாரிக்கிறதுக்குள்ளே காரில் இருந்தவன் கதவை திறந்து அவளை பட்டுன்னு உள்ளே இழுத்து போட்டு கதவை சாத்திட்டான். தானியாவுக்கு கத்துறதுக்கு கூட அவகாசம் கிடைக்கல. அதுக்குள்ளே கையில் இருந்த கர்ச்சிஃபால் அவன் முகத்தை பொத்துனவன் தானியா மயக்கத்துக்கு போக காரு வேகம் எடுத்தது. வேக வேகமாக கார் பீச் ஹவுஸ் நோக்கி போக கொஞ்ச நேரத்திலே தானியாவுக்கு மயக்கம் தெளிய ஆரம்பிச்சுது. கெஸ்ட் ஹவுஸ்க்கு போய் விக்ரம் ஹாரன் அடித்ததும் வாட்ச்மேன் வேக வேகமாக ஓடி வந்து கதவை திறந்தார். அதுக்குள்ளே தானியாவுக்கு சுத்தமாக மயக்கம் தெளிஞ்சிடுச்சு. கார் வேகமாக போய் கெஸ்ட் ஹவுஸ்குள்ளே நிற்க தானியாவை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போனான் விக்ரம். அவன் இழுத்துக்கிட்டு போன வேகத்தில் அவள் கையில் இருந்த ஹேண்ட்பேக் வெளியில் விழ தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் அவளை பெட்டில் தள்ளி கதவை சாத்தினான் விக்ரம். டேய் வாடா குணா, வயசானவர் பிளட்டு எமர்ஜென்சியாக தேவைப்படுது, சீக்கிரம் பிளட் கொடு வா. குணாவோட ஃப்ரெண்டு சொல்ல வேக வேகமாக போய் பிளட் கொடுத்தான் குணா. பிளட் கொடுத்துட்டு ஃபார்மாலிட்டி எல்லாம் முடித்து அவன் வெளியில் வரவும் தானியா வீட்டுக்கு போயிட்டாளா தெரியலையே. அப்போதான் அவளோட நம்பர் வாங்காத மடத்தனத்தை நினச்சி நொந்துக்கிட்டவன் உடனடியாக தானியாவோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணான். சொல்லுங்கள் தம்பி, உங்கள் எம்டிக்கு பத்திரிக்கையெல்லாம் வச்சிட்டிங்களா? வச்சிட்டோம் அங்கிள். சரி சொல்லுங்கள், என்ன விஷயம்? தானியா வந்துட்டாளா அங்கிள்? என்ன தம்பி, நீயும் தானியாவும் ஒன்றா தானே போனீங்க, இப்போ தானியா வந்துட்டாளான்னு கேட்குறீங்க? அங்கிள் கொஞ்சம் பதறாதீங்க, இங்கே ஒருத்தருக்கு பிளட் தேவைப்பட்டது, அதனால் நான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். தானியா பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொன்னான், அதான் வந்துட்டாளான்னு கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணேன். அவள் இன்னும் வரலையே தம்பி. சரி, வந்த உடனே எனக்கு கால் பண்ணுங்க. என்னங்க என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் ஒன்றா தானே போனாங்க, தானியா வந்துட்டாளான்னு கேட்குறாரு. கஸ்தூரி, நீ முதல்ல பதறாத, யாருக்கோ பிளட்டு தேவைப்பட்டதுன்னு அவர் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. தானியா பஸ் பிடிச்சி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டாளாம். அவங்க எங்கே பத்திரிக்கை வைக்க போனாங்கன்னு தெரியல, எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல. வெயிட் பண்ணலாம் இரு, நீ முதல்ல தானியாவுக்கு ஃபோன் பண்ணு. கஸ்தூரி தானியாவுக்கு ஃபோன் பண்ண ஃபுல் ரிங்கு போகுது, எடுக்கலை. என்னங்க இது, ஃபுல் ரிங் போகுது, ஃபோனை எடுக்க மாட்றாங்க. நீ ஏன் இப்படி பதற? ஏங்க மழை வேற வருது, இந்த பொண்ணு தனியாக எங்கே இருக்காளோ, ஃபோனையாவது எடுத்து பேசலாம் இல்லை? சரி பதறாத, மறுபடியும் ஒரு தடவை போடு. கஸ்தூரி திரும்பவும் கால் பண்ண ஃபுல் ரிங் போய் கட் ஆயிடுச்சு. இரு நான் ட்ரை பண்ணுறேன்.
ராகவனும் 2 தடவை கால் பண்ணேன். என்ன கஸ்தூரி இது, ரிங் போய் ரிங் போய் கட் ஆகுது. ஒரு வேளை செல்லை சைலண்டில் போட்டு வச்சிருப்பாளோ? இப்போ என்னங்க பண்ணுறது? இந்த தம்பி அவர் மட்டும் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்திருக்கலாம். தேவையில்லாமல் அவளை வேற கூட்டிக்கிட்டு போய் இந்த மாதிரி தவிக்க விடுறாரு. கூட்டிக்கிட்டு போன மாதிரி திரும்ப கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடணும்ல. நீ ஏன் கஸ்தூரி இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இல்லைங்க, அவள் போன வாரத்துலேருந்தே சரியில்லை, ஏதோ ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கா. நானும் என்ன என்னன்னு கேட்டுட்டேன், அவள் ஒன்றுமே சொல்லலை. கல்யாணத்துக்கு சரியாக ஒரு வாரம்தான் இருக்குது. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நான் வேண்டாத தெய்வமே இல்லை. கஸ்தூரி பதட்டமாக பேசிக்கிட்டே போக கஸ்தூரியோட பதட்டம் ராகவனையும் தொத்திக்கிச்சு. என்ன ஊர் சுத்த போன உங்கள் பொண்ணு இன்னும் வரலையா? ஏன் லதா, ஏன் இப்படி இருக்க? நாங்களே அவள் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு பதட்டத்தில் இருக்கோம், நீ ஏன் இப்படி பேசுகிற? காலையில் 2 பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு போனாங்க, இப்போது அவள் மட்டும் வரலன்னு புலம்புறீங்க. ஏண்டி ஏன் எப்பவும் அவள் மேலே விஷத்தை கக்கிக்கிட்டே இருக்க? அதே வீட்டில் தான் எனக்கும் நிச்சயம் பண்ணீங்க, என்ன இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்கலையே. அதுக்கு என்ன பண்ண முடியும்? உனக்கு பார்த்த மாப்பிள்ளை அந்த மாதிரி இருக்கார். அவளுக்கு படித்த மாப்பிள்ளை, எனக்கு தற்குறி மாப்பிள்ளையா? எப்போவுமே அவள் தானே உங்களுக்கு ஒஸ்தி. இது வரைக்கும் அந்த ஆள் ஒரு ஃபோன் பண்ணி நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு கூட கேட்கல. ஆனால் அவளுக்கு வீடு தேடி வந்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க. பார்க்குறேன் பார்க்குறேன் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவளை அப்படியே கொன்று போட்டுடலாமான்னு தோணுது கஸ்தூரி. ராகவன் பல்ல கடிக்க, ஏங்க அவளை விட்டு தள்ளுங்க, அவள் புத்தி தெரிஞ்சது தான். இப்போது தானியா ஏன் ஃபோனு எடுக்கலை? எனக்கு அதுவே பயமாக இருக்குது. 2 பேரும் மாற்றி மாற்றி ஃபோன் அடிக்க ஃபுல் ரிங் போய் போய் கட்டாச்சு. என்ன பேபி அப்படி பார்க்குற? அன்னைக்கு தெரியாமல் தான் உன் கையை பிடிச்சி எடுத்தேன், அதுக்கு நான் சாரியும் சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு நீ எனக்கு ஒரு ரிப்ளை கொடுத்தியே. கன்னத்தை தேய்ச்சிக்கிட்டே அவளை பார்த்தவன், என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. பதிலுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டாம். விக்ரம் அவளை நெருங்க, ஏய் ராஸ்கல், மரியாதையாக கதவை திறடா, இல்லை உன்னை கொன்று போட்டுடுவேன். தெரியாமல் கையை பிடிச்சி இழுத்ததுக்கே அப்படி நடந்துக்கிட்ட. இப்போ தெரிஞ்சே உன்னை எனக்கு சொந்தமாக்கிக்க போகிறேன். என்ன பண்ண போகிற? உன்னால் என்ன பண்ண முடியும்?
6 அடி உயரம், அதற்கு தகுந்த உடற்கட்டு, அதோடு இருக்கிற அவனை சத்தியமாக தானியாவால் எதுவும் பண்ண முடியாது. டேய், மானம் போன பிறகு நான் உயிர் வாழ மாட்டேன். என்கிட்ட நீ அத்து மீறி நடந்துக்கிட்ட ஒன்று உன்னை கொன்னுடுவேன், இல்லை நான் செத்துருவேன். அதையும் பார்க்கலாண்டி. விக்ரம் அவளை நெருங்க, இந்த பாவிக்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது? தானியாவோட மூளை பரபரன்னு வேலை செஞ்சுது. நீ எப்படி இங்கேருந்து மானத்தோடு போகிறேன்னு நான் பார்க்குறேன். விக்ரம் ஆவேசமாக தானியாவோட புடவை மேலே கை வச்சான்.